Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட புதுப்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக மஞ்சுளா பரணி அவர்கள் தொடர் மக்கள் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ஊராட்சி மன்ற தலைவரின் தொடர் முயற்சியால் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட பணி மூலம் ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்கள் தலைமையில் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரத்பாபு, வார்டு உறுப்பினர்கள் கேசவன், கனிமொழி அருண்குமார், லில்லி ஸ்ரீதர், சூர்யா பரத், ஒப்பந்ததாரர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் மக்களுக்காக பணிகளை முன்னிறுத்தி முழுமூச்சுடன் செயல்படுத்தி வரும் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர்.